இப்பகுதி சீரியலின் Review and Analysis சினில் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் சேர்ந்ததுமாகும். காடையரிடமிருந்து வர்ஷினி மீட்கப்பட்டாள். நல்ல உணவு கெட்ட உணவு கேள்விகளின் விடை தெரிகிறதா இப்போது? வர்ஷினியை கண்டித்து வளர்க்காத மீனா கண்டிக்கப்பட்டாள். ஒன்றுமே தெரியாதவாறும் மனதினிலே ஒரு உறுத்தலும் இல்லாதவாறும் நழுவிய அமுதாவும் வெண்பாவும். உண்ணும் வீட்டிற்கு ஒரு துளி கண்ணீர் போலியாகத்தன்னும் விடாதபடி அவர்களுக்கு பணத்தாசை தடுக்கின்றது. ஆனால் Tamil துடித்தாள். ஆனால் இவர்கள்? பணத்தை கொடுத்து பாருங்கள், இவர்களின் கண்கள் அதற்காக கலங்கியே தீரும். அது மட்டுமா, கூலிக்கு மாரடிக்க எத்தனையோ பேர் இருக்கின்றனர். இப்படியானவர்களை நமது வாழ்க்கையிலே காண்கிறோம் தானே. கணேசனிடம் வர்ஷினியை காணவில்லை அண்ணன் என்று சொல்லியும் அதனை பற்றி கணக்கெடுக்காத கணேசன். தமிழின் துணிச்சலான வார்த்தைகள் துயின்று கொண்டிருந்த சிபியின் நினைவுகளை தட்டி தூக்கின. இப்போதாவது சிபிக்கு தமிழின் கேள்விக்கு பதில் தெரியாதா? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysis சினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பப்பினை விட்டு வெளியே போன வர்ஷினியினை அதிர்ஷ்டவசமாக Tamil கண்டாள். கார்னை நிப்பாட்டச் சொல்லி வர்ஷினியினை கடத்திச் சென்றவர்களை பிடித்து தனது முழு பலத்தையும் சேர்த்து உதைத்தாள் Tamil. பின்தொடர்ந்த சிபி தமிழுக்கு உதவியாக கடத்தியவர்களை பதம் பார்த்தான். வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டாள் வர்ஷினி. வர்ஷினிக்கு குடிப்பழக்கம் முன்பிருந்திருப்பதாக சாம் தனது குடிபோதையிலும் நிறைவெறியிலும் தன்னில் ஒருவித பிழை இல்லை என்று விவாதித்தாள். இந்த கூட்டிற்குத்தான் ஒரு நாள் வர்ஷினியை கண்டித்த தமிழை ஒரு கைப்பார்த்தனர் வர்ஷினியும் சாமும். துணிச்சலுடன் தன்னை என்ன சொன்னாலும் திட்டினாலும் பரவாயில்லை என்று Tamil சிபியை லெஃப்ட் ரைட் வாங்கிவிட்டாள். ஆனால் ஒன்றுமே கதைக்காமல் சிபி அமைதியாக Tamil சொன்னது முழுவதனையும் வேதவாக்காக ஏற்று மனதினுள் இறக்கினான். தன் அறையினுள் தனிமையிலிருந்து இறைமீட்டான் Tamil சொன்னவற்றினை. அவனுக்கோ அனைத்தும் சரியெனப்பட்டது. ஒரு நாளும் சாமை திட்டாத சிபி அன்றிரவு சாமை திட்டிவிட்டான். காலை விடிந்தது. என்ன நடந்தது முதல் நாள் இரவு என்பது வர்ஷினிக்கு நன்றாக ஞாபகத்தில் வந்தது. கட்டி அணைத்துச் சென்ற தமிழின் அன்பையும் அவளின் உண்மையான பாசத்தையும் தாயிடம் கிடைக்காததனை முழு உணர்வுடனும் உள்வாங்கினாள் வர்ஷினி. தூக்கி எறிந்தாள் ஷாமை. வெட்கமிருந்தால் தானே ஷாமுக்கு அதிலே புழுங்கிப் போவதற்கு. அப்போது அங்கு நுழைந்த ஜேடி வர்ஷினியின் மாற்றத்தினை பார்த்து சந்தோஷப்பட்டான். அத்துடன் சைகையையும் தமிழுக்கு காட்டினான். அப்போது ஜேடிக்கான ஒரு கேள்வி தமிழிடம் இருந்தது. இதனை எனது ரெப்ரசன்டேட்டிவாக Tamil கேட்பா. ஜேடி, நீ நல்லவனா அல்லது கெட்டவனா?
நல்லவன்தான் என்று ஜேடி சொன்னான். அப்போது Tamil கேட்டாள், யார் சொன்னது? அப்போது ஜேடி, சாரி, இல்லை இல்லை, நான் கெட்டவன் என்றான். அப்போது Tamil, யார் சொன்னது என்று கேட்டாள். என்ன Tamil இப்படியெல்லாமா கேட்பாய் என்னிடம்? பதிலை சொல்லு ஜேடி என்றாள் Tamil. இதற்கு உங்கள் பதில் என்ன, நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த முழு நிலைகளிலும் Tamil சிபியை சமாளித்தாள். நிலைமையின் சீரியஸ்னை விளங்கப்படுத்தினாள். கோபத்தால் வெகுண்டெழுந்த ஜனாமாவை கூல்டவுன் பண்ணி அவவின் உடல் நலத்தினை காப்பாற்றினாள். வர்ஷினியினை கவனமாகவும் ஆதரவாகவும் அணைத்துச் சென்றாள். இது இவ்வளவினையும் தனியாளாக Tamil செய்தாள். இது ஒரு லேசான விடயமல்ல. ஆனால் இவ்வளவும் செய்த தமிழுக்கு, அதுவும் தன் மகளினை பாதுகாப்பாக எதுவித சேதாரமும் இல்லாமல் வீட்டிற்கு கூட்டி வந்தவளுக்கு பல மாதங்களாக காணாமல் போய்க் கொண்டிருக்கும் முப்பதினாயிரம் ரூபா பணத்தை பற்றி கேட்டதும் அமுதாவின் பக்கம் சார்ந்து தரக்குறைவாக பேசியது நெஞ்சுக்கு பொறுக்கவில்லை. ஒரே இரவில் எல்லா சொத்துக்களையும் இழந்தது தமிழின் குடும்பம். ஒரு சில கிழமைகளின் முன்பு தமிழின் நிலைமை உங்களுக்கு தெரியுந்தானே. எவ்வளோ பணத்தில் மிதந்தவர்கள் தமிழின் குடும்பம். அவ்வளவுக்கு அவர்கள் பெரிய செல்வந்தர்கள். இப்போது அவளுக்கு எத்தனையோ பட்ட பெயர்கள். பூமாதேவி போன்று பொறுத்து கொண்டாள் Tamil. எல்லாவற்றினையும் பொறுத்து கொள்ளுங்கள், பூமி ஒரு நாள் உங்கள் கைவசம். ஜனாவின் மனதினிலோ உள்ளதனை ஜனா தமிழிடம் சொல்லிவிட்டா. Tamil, நீ இங்கு வந்த பிறகு எவ்வளவோ ஆறுதலாக இருக்கின்றது. நீ என்னுடன் இருந்தால் எவ்வளவோ நல்லாக இருக்கும். இல்லை ஜனாமா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறதல்லவா என்றாள் Tamil. இதுதான் இறுதியில் நடக்கும். Tamil இந்த வீட்டு மகராசி என்பது கெதியில் தெரிய வரும். இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தால் Tamil ஜனாவின் மனதினுள் அவவுக்கே தெரியாமல் எப்பவோ நுழைந்து விட்டாள். ஜனா ஃபுட்ஸின் பங்குதாரர்கள் தங்கள் சொத்த புத்தியினை பாவிக்காமல், நான் நினைக்கிறேன் கணேசனின் தூண்டுதலினால் ஜனாவின் குடும்ப விவகாரத்தில் தலைப்போட்ட எல்லாருடைய பங்குகள் ஒப்பந்தங்கள் அனைத்தையும் ரத்து செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் வினோதிடம் கட்டளையிட்டா ஜனாம்மா. கணேசனும் தனது ஆட்டத்தினை ஆடிக்கொண்டுதான் இருக்கின்றான். பங்குதாரர்களை ஜனாவின் பக்கம் திருப்பி பிரச்சனைகளை புதுசு புதுசாக உருவாக்கி கொண்டிருக்கின்றான். இதனையும் சிபி கண்டுபிடித்து விட்டான் என்று கணேசன் இன்னமும் உணரவில்லை. கணேசனின் மனதினுள் இவ்வுணர்வு வந்திருந்தால் மேலும் மேலும் பிரச்சனைகள் அவன் உருவாக்கி கொண்டிருப்பான். மீனா, அண்ண வர்ஷினியை இங்கு காணவில்லை என்று சொல்லியும் நான் இங்கு ஒரு அலுவலாக வந்திருக்கிறேன் என்று கணேசன் சொன்னது இந்த பங்குதாரர்களை நாளைய கூட்டத்திற்கு ஜனாமாவுக்கு எதிராக ஆயத்தப்படுத்துவதற்காகத்தான்.
ஜனாமாவின் ஆத்திரத்தில் இந்த முடிவு வேண்டாம் என்று Tamil கூறியதற்கு கட்டுப்பட்டா ஜனாமா. Tamil ஒரு சின்ன பிள்ளை ஜனாமாவுடன் ஒப்பிட்டு பார்க்கையிலே. ஏன் ஜனாமா தமிழுக்கு மட்டும் கட்டுப்படுகின்றா? அதுதான் இனம் தெரியாத உள்ளுணர்வின் உறவு என்பது. தமிழின் வேண்டுகோளுக்கிணங்க தனது திடீர் முடிவினை மாற்றிக்கொண்டா ஜனாமா. இதனால் சிபிக்கு உயர் பதவியினை வாங்கி கொடுத்தாள் Tamil. ஆனால் தமிழுக்கு கீழேதான் சிபி வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நிபந்தனை. இதற்கு சிபியும் விருப்பம் தெரிவித்தான். அத்துடன் ஒரு கண்டிஷன் சிபியிடம் ஜனாமா சொன்னா, இனி நீ தமிழுடன் சண்டை பிடிக்காதே என்றதும் அதனையும் சிபி ஏற்றுக்கொண்டான். இனி தமிழும் தானும் சேர்ந்து கொம்பனியை பார்த்து கொள்வோம், நீங்கள் வீட்டிலிருந்து ஓய்வெடுங்கள் என்று தமிழும் சிபியும் கேட்டுக்கொண்டார்கள். அதனையும் ஏற்றுக்கொண்டா ஜனாமா. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி என்ன நடக்கும்? பங்குதாரர்கள் இல்லை மேடம், இனி அப்படி செய்ய மாட்டோம், கேட்கவும் மாட்டோம், எக்ஸ்ட்ரீம்லி சாரி என்பார்கள். ஒன்றையும் ரத்து செய்ய வேண்டாம் என்று கெஞ்சுவார்கள். ஜனாமா ரத்து செய்வாவா? அவர்களை மன்னித்து இதுதான் முதலும் கடைசியுமாக இருக்கட்டும் என்று மன்னிப்பாவா? நான் நினைக்கிறேன் ஜனாமா மன்னிக்க மாட்டா. எல்லாம் ரத்து செய்யப்படும். சிபி தமிழிடம் நன்றி சொல்லுவானா தன் தங்கச்சியை மீட்டெடுக்க உதவியமைக்கு? அப்போது தமிழின் ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சிபிக்கு விளங்கியிருக்கும் இதெல்லாம் மாமனாரின் குத்தல்தான் என்று. சிபி மாமனாரிடம் கேட்பான், இப்படி சிந்தித்து சிபி பிடிப்பது மாமனாருக்கு பிடிக்காதே. இந்த சீரியல் Review and Analysis சினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysis சினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.